நிதர்சனம் இதை பற்றி தான் இன்றைக்கான தலைப்பு. ஏன் புலி வருது திரைப்படத்திற்கு பின் பதினேழு ஆண்டுகளாக எனக்கு வாய்ப்பு கிடைக்கல? ஏன் சூப்பர் குட் ஃபிலிம்ஸே படம் எனக்கு தரல? ஜித்தன் ரமேஷ் நடித்தா நான் படம் எடுத்தேன், ஏன் தரல? பதில், அவர்களை திருப்திப்படுத்தும்படி நான் ஏதோ ஒழுங்காக நடக்கலை, என் கதைகள் அவர்களை ஏதோ ஈர்க்கலை. ஆனால் அவங்க ஒரு பத்து மொக்க படம் எடுத்தாங்கிறது நிஜம்தான். அதுக்காக நான் ஏன் படம் கொடுக்கலங்கிறதுக்கு காரணம் கிடையாது. அவர்களுக்கு என் கூட படம் படுறதுக்கு விருப்பம் இல்லை. இதுதான் அதற்கான பதில். ஏன் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் படம் எடுக்கல, மூணு வருஷம் உங்களை உட்கார வச்சான்? அடுத்துக்கான பதில், அவருக்கு திருப்தி தரும்படி என்னுடைய ஒழுங்கோ இல்லை என் செயல்முறைகளோ இல்லை. இதுதான் நிதர்சனம். ஏன் விஜயகாந்த் கிட்டத்தட்ட கூடயே இருந்தீங்க நரசிம்மாவுக்கு அப்புறம் ஏன் அவர் உங்களை டைரக்ட் பண்ணல, மகனை லான்ச் பண்ணாரு, ஏன் அந்த படத்தை இயக்குனர் ஆக்கல? அவருக்கு விருப்பம் இருந்தாலும் குடும்பத்தினர் தடுத்து விட்டார்கள். ஏழு காரணம்னு எனக்கு தெரியல. சரி, இதுதான் நிதர்சனம். இதை ஒத்துக்கணும் ஒவ்வொரு கலைஞனும். எல்லாத்துக்கும் மேல ரமண மகரிஷியோட விதி தத்துவத்தை நான் பரிபூர்ணமா நம்புறேன். இந்த நிமிஷம் நீ இப்படித்தான் வாழணும், அது எழுதப்பட்டு விட்டது, முயற்சி மட்டும்தான் செய்ய முடியும், முயற்சியை தவிர உனக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு ரமண மகரிஷியோட கொள்கை. அதுபடி நான் பதினெட்டு ஆண்டுகள் வாய்ப்புகள் இல்லாமல் சினிமாவில் இருக்கணும் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கும் போது, ராமனுக்கே பதினாலு வருஷம் வனவாசம்னும் போது மனிதன் நான் சதைப்பிண்டம், அற்ப சதைப்பிண்டமான எனக்கு இந்த தண்டனை வந்து தப்பாக தெரியல எனக்கு. ஆனால் இதே சினிமா இந்த பதினெட்டு ஆண்டுகளாக ஏதோ ஒரு வேலை கொடுத்து நடிக்க வச்சோ இல்லை கலை விவாதம் மூலமாகவோ என்னையும் என் மனைவியையும் இந்த சினிமா தான் காப்பாற்றிட்டு இருக்கு பதினெட்டு வருஷமா. இந்த நொடி வரை எனக்கு உணவு, உடை, இருப்பிடம் இவைகளுக்கு குறையில்லை. ஆக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றேன். இதுபோல நண்பர்கள் அனைவரும் நிதர்சனத்தை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்ட்டு பழியை அடுத்தவர்கள் மீது போடவே கூடாது. அதை ஏற்றிக்கவே மாட்டேன். தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நீ துன்பப்படுவதற்கும் இன்பமாய் வாழ்வதற்கும் காரணம் நீ மட்டுமே, நீ மட்டுமே, நீ மட்டுமே. இதை சொல்வதற்காக தான் இந்த காலை பொழுதுல இந்த வீடியோ. இதை எடுத்துக்குங்க, ஆழ் மனசை பதிய வச்சுங்க. விதி கொள்கையை முடிந்த அளவுக்கு ரமண மகர்ஷியோட விதியோட கொள்கையை கடைபிடிக்க பாருங்க. என்னதான் நீ முயற்சி பண்ணாலும் உனக்கு விதி இருந்தால் தான் நீ பெரிய டைரக்டராக முடியும், பெரிய எழுத்தாளனாக முடியும், செல்வந்தனாக முடியும். சகல சௌபாக்கியங்களை அடையணும்னா கூட தலையெழுத்து வேண்டும், விதி என்ற பிராப்த கர்மா வேண்டும், வேண்டும், வேண்டும். பிராப்தம் இல்லாமல் எதுவுமே இங்கு இல்லை. நீ வாழக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், எதை பற்றி கவலைப்படக்கூடாது. இதுதான் உனக்கான லைஃப். இதை புரிஞ்சுங்க. Have a nice day.